அடுத்த நபர் யாருன்னு சொன்னா அல் முஸ்தக்பிரூன், பெருமை அடிப்பவர்கள். பெருமை என்பது என்னங்க? மோசமான தவறு. பெருமை என்பது அல்லாஹ்வுடைய மேலாடை, கண்ணியம் என்பது அல்லாஹ்வுடைய கீழாடை. இது ரெண்டும் எனக்குரியதுன்னு எவன் சொல்றானோ மறுமை நாளில் அவங்கள கண்டிப்பா நான் தண்டிப்பேன்னு அல்லாஹ் ரசூல் மூலமா நமக்கு சொல்லியிருக்கிறான். அதனால இந்த ரெண்டும் நமக்குரியதுன்னு உரிமை கொண்டாடக்கூடாது. பெருமை அல்லாஹ்வுக்குரியது. யார் பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் மறுமை நாளில் எப்படி கொண்டு வரப்படுவார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனித உருவத்திலும் எறும்பு சைஸிலும் அவர்கள் மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு சிறுமைப்படுத்திடுறான் அவங்கள. அந்தஸ்தாலும் அல்லாஹ் சிறுமைப்படுத்திடுறான், சைஸிலையும் அல்லாஹ் அவங்கள சிறுமைப்படுத்திடுறான். இவ்வளவு சிறுமைப்படுத்தப்பட்ட பிறகு எப்படி அவங்க ம- மனுஷருக்கு போய் சேருவாங்க? அதுல இருக்கக்கூடிய சிரமங்களை பாருங்க, கஷ்டங்களை பாருங்க. இப்படி அவர்கள் பெருமை அடித்தவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.